வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ரிப்பப்ளிக் டே. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் ரிப்பப்ளிக் டே நல்வாழ்த்துக்கள். ரிப்பப்ளிக் டே ஏன் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். தேர்ட்டியத் ஜனவரி நைன்டீன் தேர்ட்டியில் லாகூர் அப்படிங்கிற ஊர் இன்றைக்கி பாகிஸ்தானில் இருக்குது, அன்றைக்கி இந்தியாவில் இருந்தது. லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடந்தது. காந்தி அங்கே தான் வந்து பூர்ண ஸ்வராஜ், கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் தான் எங்கள் கோலு. அது வரைக்கும் காங்கிரஸ் டொமினியன் ஸ்டேட்டஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. அங்கே அன்றைக்கி தான் நம்ம கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் கேட்டோம். நம்மளோட கான்ஸ்டியூஷன் அடாப்ஷன் வந்து twenty sixth November nineteen forty நைனில் வந்து கான்ஸ்டியூஷன் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் twenty six November nineteen forty நைனில் ஆனும்போது கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் என்ன ரெசல்யூஷன் பாஸ் ஆச்சுன்னா, என்றைக்கு காந்தி பூர்ண ஸ்வராஜ் கேட்டாரோ அன்றைக்கி நம்ம ரிப்பப்ளிக்காக மாறுவோம்னு. So on twenty six January nineteen fifty Rajendra Prasad became the first president of India. Rajagopalachari governor ஜெனரலாக இருந்தார்.
கூசு.
அவர் ரிசைன் பண்ணி இப்போ ஒரு ஃபஸ்ட்டு இண்டிபெண்ட் இந்தியாவோட முதல் பிரசிடெண்ட்டாக ராஜேந்திர பாபு ஆனார்.
ம் ம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டீட்டெயில்ஸ், இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. We shouldn't take it for granted. இதுமாரி இந்த உலகத்தில் இருக்க சூழ்நிலையில் இதுமாரி ஃப்ரீடம்லாம் இப்பயும் நம்ம கிட்ட இருக்கும்னு கிராண்டடாக எடுத்துக்க முடியாது. நம்ம போராடினது சண்டை போடுறதுக்கு ஏன் ஞாபகம் வச்சுக்கணும். எனிவே, வர வாரம் சரிங்களா, புது மாதம், அதனால் எங்களுக்கு புது ஐடியாஸ்லாம் இருக்குது.
ம் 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 ம்
எங்களுக்கு வந்து இதுமாரி ஒரு புது ஐடியா நாங்கள் என்ன நினச்சிருக்கோம், நாங்களும் டீமும் இதுமாரி மாதம் எண்ட் ஆகும்போது, புது மாதம் ஆகும்போது ஆனந்த் சார் கிட்ட இதுமாரி ஒரு சண்டேயில் நாங்கள் வந்து இந்த வர மாதம் என்னெல்லாம் கம்பெனி நாங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்கறதுக்கு தயார் பண்ணியிருக்கோம். நாங்கள் எங்கள் லிஸ்ட் இது, உங்கள் லிஸ்ட் இல்லை, இது இது எங்களோட லிஸ்ட் சரிங்களா?
ம் ம்
இந்த முதல் வந்து இந்த மாதம் நீங்கள் டாக்டர் ரெட்டி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சூப்பரான கம்பெனி, நல்ல ரிசல்ட்டு கொடுத்தது.
ம் ஆனால் ஏன் அடிக்கிறாங்க அப்படி?
மார்க்கெட்டில் என்ன பயன்னா டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து ரெவில்மிண்டுன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது.
ம்
அவங்களோட சப்ஸ்டான்ஷியல் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் ரெவில்மைண்ட்லேன்னு வருது.
ம்
டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரிக்கு அப்புறம் அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி போயிடும்.
ம்
அதனால ரெவில்மெண்ட் சேல்ஸ் குறையும்.
ம்
அதனால இவங்க சேல்ஸும் ப்ராஃபிட்டும் குறையும்னு எதிர்பார்க்குறாங்க.
ம் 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 ம்
ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு நிக்கோட்டின் தெரப்பி கம்பெனியை வாங்கிட்டான்.
ம் ம்
ரெண்டாவது சனோஃபின்னு ஒரு கம்பெனியோட இந்தியாவில் வேக்சின் விற்கிற கம்பெனி ரெடி பண்ணிட்டான்.
ம் ம்
நெஸ்லேயோட சேர்ந்து சில ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற கம்பெனி வாங்கிட்டான்.
ம் ம்
பயோசிமிலர்னு ஒரு செட் ஆஃப் ட்ரக்ஸ் தனியாக லான்ச் பண்ணிட்டான்.
ம் ம்
இதை தவிர அடுத்த லெவல் ஆஃப் ட்ரக்ஸுக்கு பர்மிஷன் வாங்கி வச்சுருக்கான்.
ம் ம் ம்
அதனால் பெருசாக இம்பேக்ட் ஆகாது.
ம்
இந்த வாட்டியே ரெவன்யூ ஏறினாலும் ப்ராஃபிட் அவ்வளோ தூரம் ஏறாததுக்கு காரணம் அவர் வந்து ஆர்என்டியில் நிறைய செலவு பண்ணியிருக்கிறான்.
ம். ம். ம்.
ஸோ ஃப்யூச்சரில் நிறைய ட்ரக்ஸ் வரும்.
ம்.
டுவெண்ட்டி சிக்ஸில் ப்ராஃபிட் டிப் ஆனாலும் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டில் பிரகாசமாக இருக்கும்.
ம். ம்.
இந்த வேல்யூவில் இந்த மாதிரி ஒரு கம்பெனி கிடைக்கிறது ரொம்ப லக்கு.
ம்.
டோட்டலாக ஒரு ஒரு குவார்ட்டருக்கு ஆறாயிரம் கோடி கிட்ட டேர்ன் ஓவர் ஆகிறதுல ஆயிரத்தி முந்நூறு கோடி தான் இந்தியாவில் இருக்கிற business.
ம். ம்.
So more than sixty percent of their business வெளிநாட்டிலேருந்து வருது.
ம். ம்.
டாலர் வீக்கன் ஆகுது, துட்டு நிறைய வரும்.
ம். ம்.
இப்போ எண்பத்தி ஏழாக இருக்கிறது கூடிய சீக்கிரம் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தஞ்சுக்குள்ளே போகும்.
ம். ம்.
ஸோ அதனால் ப்ராஃபிட்ஸும் ஏறும்.
ம். ம். இவங்க தான் நோவா நார்டிஸ்க் வர அந்த பர்மிஷன் கேட்டுருக்காங்களா?
ஆமாம், அவன் ஆல்ரெடி அது தெரியும்.
அவங்க வேற பயங்கரமாக ஏறுது யூஎஸ்ல அவங்க ஷேர். ஆ
அது வேறு நம்ம கன்சிடர் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஆ அது அமெரிக்காவில். ஆ நாங்களாம் இந்தியாவில் இருக்கோம், அவர் மட்டும் அமெரிக்காவில் இருக்குது.
அமெரிக்காவில் கன்சிடர் பண்ணோம்.
அவர் அமெரிக்கா பற்றி சொல்லுங்கள். அது கொஞ்சம் சொல்லு.
நீ மட்டும் அமெரிக்காவில் வாங்கலை.
நீங்கள் வாங்கும் போது உங்கள் தோல் மேலே நான் உட்காந்துருக்கேங்க, சரிங்களா?
ஆ சரி
கோவப்படாதீங்க. உங்கள் தோல் மேலே தான் இப்போ குரங்கு மாரி நான் உட்காந்துருக்கேன். அதான் சொல்கிறாங்கல்ல, அந்த குரங்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு.
சரி நோவா அவங்க வந்து மார்டிமர் லிசர்ட்லேருந்து ஜிஎல்பி அப்படிங்கிற ஒரு மாலிக்யூலை ரெடி பண்ணி பேட்டன்ட் வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த ஜிஎல்பியை இவங்க ரீரெஜ ரீஇன்ஜினியர் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ ரெவல்மெண்ட் ப போகிற மாதிரி அந்த ஜிஎல்பி வந்து இப்போ வந்து கனடாவில் பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகும், இந்தியாலேயும் பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகும்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க இறக்குவாங்க. ஸோ அதனால் ஃப்யூச்சருக்கு இது ரெடியாக இருக்குது.
ம்.
வெயிட் லாஸுங்கிறது இந்தியாலேயும் பெரிய ப்ராப்ளம், குளோபல்லையும் ப்ராப்ளம்.
உலகத்துலேயே பெரிய. ஆமாம்.
அதிலலாம் இவங்க இவங்களும் நாட்கும் பெருசாக இறங்குவாங்க.
ஆ நாட்கோ சொல்லிட்டீங்க இப்போ அந்த வார்த்தைங்க. இப்போ நாட்கோவும் இப்போ நல்ல ரேஞ்சில் இருக்குது.
நல்ல ரேஞ்சில் இருக்குது. இதே ரீசன்ஸ்.
ஏன்னா லெவன் லெவனில் இருக்குது பி, அப்படியே நம்ப முடியாத பிஇல இருக்குது,
ஆமாம் ஆமாம், அதனால அதை கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கம்பெனியில் கடனும் கிடையாது.
கடனும் கிடையாது. ஸோ ஃபார்மா செக்டர் நீங்கள் பார்க்கும்போது இந்தியாவில் வந்து நீங்கள் டாக்டர் ரெட்டி இந்த மாதம் பார்க்கலாம், நாட்கோ இப்போதைக்கு பார்க்கலாம். நீங்கள் யூஎஸில் இருக்கீங்கன்னா நீங்கள் முன்னாடியே வாங்கிக்கணும் நோவா நோட்டீஸ். உப்பு உப்பை தொடாதீங்க, ஏன்னா அது எங்கேயோ போயிடுத்தது, பிச்சுன்னு எங்கேயோ மார்க்கெட் தூக்கின்னு போயிடுத்தது.
இப்போ வேண்டாம். உங்களுக்கு யூஎஸ் இன்வெஸ்ட் பண்ணோன்னா திரும்பி சொல்கிறேன், அஞ்சாயிரம் பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்கலாம் ப்ளீஸ் பண்ணாதீங்க, பணம் போயிடும். மாதம் அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் அமெரிக்கன் அண்ட் ஜாப்பனீஸ் மார்க்கெட்டில் பண்ண முடியும். அப்போ தான் ஸ்கேல் ஒர்க் அவுட் ஆகும்.
கரெக்ட். உங்களை வந்து குற்றம் சொன்னதுக்காக சொல்லலை அதை.
காஸ்ட் இருக்குது, இந்த காஸ்ட்டே ஒர்க் அவுட் ஆகும்.
ஆமாம் ஆமாம்
அது வாங்க. ஏன்னா நான் இப்போ வினோதோட இன்ஸ்டாகிராமில் எல்லோரும் கேட்குறீங்க, I don't want to say no. அதனால் அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணவங்க மட்டும் அதை கேளுங்க.
கரெக்ட். இது வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவன் உள்ளே போயிட்டு நம்மக்கிட்ட மெனுவை பார்த்தா ஐயோ கையில் அவ்வளோ பணம் இல்லையே, சரின்னு ஒரு காப்பியாவது குடிக்கலான்னு பார்த்தா ஐநூறுரூபா ஒரு காப்பியா அப்படின்னு தோணுது மாரி ஆகிடும். எனக்கும் அந்த ஃபீலிங் இருக்குங்க. யூஎஸில் போயிட்டு எல்லாம் பண்ணலான்னு அந்த அவ்வளோ பணம் நம்ம பேஸ் வச்சுருந்தா தான் அந்த லெவரேஜ் பண்ணிவிட்டு அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்க முடியும். இல்லாட்டா எல்லாம் அந்த கணக்கில் டேக்ஸு கீஸுலாம் போகிறதுல வந்து கடைசியில் ஒன்றுமே இருக்காது கையில். அதுக்கு தான் அண்ணன் சொல்கிறது. அதனால் ஃபீல் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவில் பேஸ் கட்டிக்கலாம். நிறைய பேர் டாக்டர் ரெட்டியும் தான் அவங்களும் வெளியூரில் தான் மருந்து விற்கிறாங்க, நாட்கும் வெளியூர் தான் மருந்து விற்கிறாங்க. ஸோ நம்மளும் நிறைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்ப்போம். சரியா? அடுத்தது வந்து நம்ம சவுத் இந்தியன் பேங்க் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த வர மாதம்?
இந்த வர மாதம் இது வந்து புக் வேல்யூ கம்மியாக இருக்குது, ஓவராலாக மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்குது.
ஆமாம். ம்.
அதனால் எல்லாம் விழுச்சு இதுவும் விழும். டெஃபினட்டாக இதையும் கன்சிடர் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி பேங்கிங் செக்டரில் கர்நாடகா பேங்க்கும் கன்சிடர் பண்ணலாம்.
ஆமாம், அது நல்லா உயர்ந்திருக்குங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், ஏன் இப்படி உயர்ந்துருச்சு?
கர்நாடகா அது எவ்வளோ விழுந்துருச்சுன்னு எனக்கு ஜோசியமாக தெரியும்.
ஏதாவது இல்லை, நீங்கள் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸில் சொன்னீங்க இதுமாரி ஏதாவது வீக்னஸ் இருக்குன்னு, இதுமாரி ஏதாவது இருக்கா அதில்?
இதில் அது மாதிரி அதில் ஒன்றும் கிடையாது. பல வருஷம் இருந்த வாங்க சொன்னபோது வாங்கலை.
ம்
அப்புறம் இரநூத்தி முப்பது ரூபாவில் வாங்கலாமான்னு கேட்குறீங்க. அப்புறம் நூற்றி ஐம்பது ரூபாயில் ஏன் வாங்க கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம் இதுவும் இண்டஸ்இன் பேங்க்கும் அதாவது ஒன்று தானே?
கன்சிடர் பண்ணுங்க. இந்த இண்டஸ்இன் பேங்க்குக்கு டெஃபினட்டாக பண்ணலாம்.
இண்டஸ்இன் பேங்க். அப்போ நம்ம T N B bank, Tamil Nadu Mercantile Bank, பார்த்தீங்களா இவ்வளோ கொடுத்துருக்காரு.
அதையும் கன்சிடர் பண்ணலாம். இது போதும்.
நீங்கள் உப்பையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, ஏதோ திருப்பி திருப்பி பேங்க்.
அதை இன்னொன்று ஒரு விஷயத்த சொல்லிடுறேன்.
ஆ
ஏதோ உங்களுக்கு நூறு ஸ்டாக் இருக்கணுங்கிறதெல்லாம் தப்பு. மங்கர் சொன்ன மாதிரி நாலே நாலு கம்பெனி,
எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. ஒரு ஒரு பேர்ல் நெக்லஸ் போட்டுக்கும் போது இவ்வளோ பேர்ல்ஸ் தொங்கிட்டு இருக்கு அதில். எங்களுக்கு அப்படிமே ஆசையாக இருக்கு.
ஒரே பேர்ல்ஸு நிறைய போட்டுக்கலாம். விதவிதமான பேர்ல்ஸு கிடையாது. பஃபட் சொன்ன மாதிரி, மங்கர் சொன்ன மாதிரி நாலஞ்சு பெரிய ஐடியா இருந்தாலே போதும்.
ம் ம்
நீங்கள் காசு பண்ணுறீங்க. சும்மா சும்மா இதை கொடு, அது பெட்டராக இருக்குது, இது நிறைய இருக்குது அப்படிலாம் சொல்லாதீங்க.
கரெக்ட். ஸோ நான் ஏன் இவ்வளோ ஆப்ஷன் நான் கொடுத்துருக்கேன், நான் நிறைய பேருக்கு வந்து நம்ம டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் வாங்குறோம், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ வந்து உடனே எல்லாம் சொன்னால் உடனே போய் நம்ம போன வீடியோவில் சொன்னமே நான் ஒரு ஃபைவ் லேக்ஸ் லோன் எடுத்து வாங்கிடுறேன் அண்ணா சூப்பராக சொல்கிறது அதெல்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உங்கள் பட்ஜெட் இருபது ரூபா முப்பது ரூபானா சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது. உங்களால் ஒரு ஆயிரம் ரூபாய் பேங்க்கில் போட முடியும்னா இண்டஸ்இன் பேங்க் இருக்குது. அதுமாரி உங்கள் ரேஞ்ச் பார்த்து உங்கள் டிஃபன் காஃபி லெவலில் இருந்துட்டு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு காமிக்க வரோம். ஆனால் ஒரேடியாக எல்லாத்தையும் வாங்குன்னு நாங்கள் சொல்லலை, எல்லா பணத்தையும் போடுன்னு நாங்கள் சொல்லலை. ஸோ இதை திருப்பி திருப்பி என்னை இன்ஸ்டாகிராமில் பிடிச்சி என்னை அதை உழுகாதீங்க. இதுதான் நான் திருப்பி அண்ணன் நீங்கள் சண்டே பிடிச்சி உங்களுக்காக இதை பண்ண வச்சுட்டு இருக்கேன், சரிங்களா? பேங்கிங்கில் பார்க்கும்போது இப்போ நான் அஞ்சு பேங்க் சொல்லியிருக்கீங்க. இப்போது இந்த கோல்டு பீஸ் பற்றி நீங்கள் இந்த வர மாதம் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஆல்ரெடி இந்த போன மாதம் நாங்கள் ஒரு ஆறு பர்சன்ட் பார்த்துருக்கோம். இப்போ இதுமாரி
சார் மாதம் மாதம் சொல்ல முடியாது.
ம்
கோல்டு அப் ட்ரெண்டில் இருக்கும்.
ம் ஏன் அது ஏன் அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஏன்னா வந்து இந்தியன் ருப்பி விழும், ரூபா விழ விழ கோல்டு ஏன் விழும்னா பணம் இங்கேருந்து வெளில போயிட்டு.
ம் ஏன் விழும்? ஏன் நம்ம மோடிஜி தானே சொல்லியிருக்காரு, வர தூக்கின்னு போயிடுவார்.
சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ்.
ம்
ஒன் இயராக dollar return less than two percent, யூஎஸில் dollar return twenty five percent, twenty five பர்சன்ட்டாக டூ பர்சன்ட்டா.
correct. ம் ம்
ஸோ இதை விற்று அங்கே போயிடுவான்.
ம்
எண்பத்தி ஏழில் கொடுக்குறான் மல்ஹோத்ரா.
ம்
ஒரு வருஷம் கழிச்சு அது தொண்ணூற்றி ரெண்டு ஆகிடும்.
ம்
எண்பத்தி ஏழில் போயிட்டு தொண்ணூத்தஞ்சில் வந்தால் பெட்டரில் எக்ஸ்ட்ரா பத்து பர்சன்ட் கிடைக்கும்ல.
கரெக்ட். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து நம்ம கவர்மெண்ட்டால் ரொம்ப ஒன்றும் பண்ண முடியாது.
அது
ஏன்னா நம்ம ரிசர்வ் கரன்சி கிடையாது, யூஎஸ் டாலர் தான் ரிசர்வ் கரன்சி. ஸோ கோல்டு விலை வந்து யூஎஸ் டாலர் பிரகாரம் ஓடும். அதான் அண்ணன் சொல்லுது, அவங்க ஊரில் அவங்க டொமஸ்டிக்காக அவங்க ஃபெட் அவங்க இன்ஃப்ளேஷன் பார்த்து ஏதோ பண்ணாங்கன்னா நம்ம எல்லாருக்கும் அடி விழுணும். ஆனால் நம்ம இந்தியன் ருப்பி அதனால அடி வாங்கும். அந்த அடி வாங்கினால்தான் நம்ம கோல்டு விலை வந்து ஏறும் இந்தியாவில், சரிங்களா? டாலர் ரேட்டில் ஏ இப்படி ஏறுறது பர்சன்டேஜ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இந்தியன் டா ருப்பியில் பர்சன்டேஜ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த ரேட் வேறு ஏறுது கோல்டு விலை, ப்ளஸ் நம்ம ருப்பி வேறு வீக்கமாகிறதுனால அது வேறு ஏறும். அதனால தான் ப்ராஃபிட்டபிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும்னு சொல்ல வர்றாரு. அதனால தான் இந்த கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வச்சேன் அவரை, சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம டாடா மோட்டார்ஸ் பற்றி கேட்கணும். இப்போ டாடா மோட்டார்ஸ்ல வந்து இப்போ புதுசாக அந்த ஆட்டோ நடந்ததுங்க. அது வந்து இப்போ நிறைய இவி காரங்கெல்லாம் நம்ம ஊருக்கு வந்து இவி விற்க போகிறாங்களாம், சரிங்களா? முன்னாடி வந்து டாடா மோட்டார்ஸில் அவ்வளோ காம்படிஷன் இல்லை, அப்பயே கொஞ்சம் கஷ்டப்பட்டுருந்தாங்க. இப்போ வந்து ஆ ஆ
முதல்ல வரட்டும், கஷ்டம்னா இல்லை, முதல்ல வரட்டும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹை எண்டு காரில் இவி வந்து யூஸு கிடையாது.
ஆ ஆ
ஸோ காமன் மேன்ஸ் கார் வரணும்.
ம்
டாட்டா ப்ரைஸ் பாயிண்டில் இன்னும் யாரும் பெருசாக கார் லான்ச் பண்ணல.
ம் ஸோ டாடா மோட்டார்ஸ் வந்து நல்ல கம்பெனி தான் இன்னும், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்பெனி வந்து இப்போ ரெண்டாக பிரிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம டாடா பேசஞ்சர்ஸ் தனியாயிடும், கமர்ஷியல்ஸ் தனியாயிடும்.
தனியாக ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது, அது எங்கே போகும்னு தெரியாது.
ஆமாம்,
டாட்டா தான் கேபிட்டலோட four point point seven percent stake இருக்குது. டாட்டா டெக்னாலஜிஸ் இருக்குது, நிறைய வேல்யூ இருக்குது.
கரெக்ட் கரெக்ட். நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க டாடா டெக்னாலஜிஸ் வாங்கலாமா வாங்கலாமா. நீங்கள் டாடா மோட்டார்ஸ் வாங்கினா டாடா டெக்னாலஜி தான் வாங்குறீங்க. அது ஐம்பது ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் ஓனரே வந்து டாடா மோட்டார்ஸ் தான். ஸோ நீங்கள் அதை மனசில் வச்சுக்கோங்க. அதுவும் விட்டுட்டு அண்ணன் சொல்லுது மாரி முழு ஜம்ஷெட்பூர், பூனே எல்லாம் இருக்குது அவங்க கிட்ட. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க இதை. அடுத்தது வந்து நம்ம ஹீரோ மோட்டார் காப் வந்து கொஞ்சம் விலை இறங்கி இருக்குது.
ஆமாம், ரொம்ப சீப்பாக இருக்குது. இன்னும் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள்.
ஆமாம், ஆனால் அது ஞாபகம் வச்சுங்க, நிறைய பேருக்கு ஹீரோ மோட்டார் காப் வந்து உங்கள் பிஸ்னஸ், ஐ மீன் உங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சில் கிடையாது, சரிங்களா? நாங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம்னு சொல்லியிருக்கோம். இது வந்து நாலாயிரம் இருக்குது. ஸோ இது எல்லாருக்கும் கிடையாதுங்க. உங்களுக்கு அந்த சக்தி தாங்க சக்தி இருந்ததுன்னா, ஏன்னா நாலாயிரம் ரூபாய் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சுன்னா பயங்கரமாக வலிக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. போடும்போது மார்க்கெட் கரெக்டாகும், இன்னும் இறங்குங்கிறனால படிப்படியாக வாங்குங்க, ஒரேடியாக வாங்கிடாதீங்க. இதுமாரி வ இன்னும் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து நம்ம ஐடிசி. ஐடிசி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சிரஞ்சீவி மார்க்கெட் கரெக்டாக இருக்குது. ஹோட்டல்ஸ் தனியாக போயிடுச்சு.
ம்
அதனால் தைரியமாக இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம்.
கரெக்ட். லாஸ்ட் ஒன் வந்து முடிக்கிறதுக்கு கேட்டுக்கிறேன். மணப்புரம் இப்போ பயங்கரமாக ஏறி இருக்குது. இன்னும் அது நீங்கள் சொல்கிறீங்களா அது கன்சிடரேஷனாக வைரமாக எடுத்தாது.
வைர ஊசி ஆயிடுச்சு.
சாரிங்க, மணப்புரம் வந்து நம்ம லிஸ்ட்லேருந்து ஊழ்ந்துட்டாரு. ஏன்னா யாரெல்லாம் வாங்கி என்ஜாய் பண்ணீங்களோ குட் ஃபார் you. நீங்கள் இப்போ தான் மணப்புரம்னு ஒரு கம்பெனி கேள்விப்பட்டீங்கன்னா சாரி, போட்டு தாண்டிடுச்சு. வா திருப்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க பேலன்ஸில் தான் இருக்குது அது. திடீர்னு இந்த மாதம் ஏதாவது நம்ம எஃப்ஐஎஸ் ஏதாவது பண்ணி ஏதாவது மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா கரெக்டாகலாம். கரெக்டாச்சுன்னா திருப்பி அடுத்த மாதம் எங்கள் அண்ணன் சொல்லுவார் மணப்புரம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணலான்னு. இப்போதைக்கு வந்து வயிறு ஊசி ஆயிடுச்சு, கண்ணை குத்திக்காதீங்க. இதான் வர மாதம் நம்ம பார்க்கலாம். இந்த ஃபெப்ரவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நிறைய பேர் என் ம்
திரும்பி இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன், கல்யாணில் வந்து எக்ஸிட் பண்ணிவிடுங்க. ஏன் எக்ஸிட் பண்ண சொன்னேன்னு நேற்று வீடியோ பாருங்கள்.
கரெக்ட் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. அந்த முந்தைய வீடியோ போன வாரம் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்காரு. எல்லா வீடியோ நீங்கள் பார்க்கலாம் திரும்பி. அதில் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஜாஸ்தியாக சொல்லிட்டே வர்றது, ஏன் விற்கணும் ஏன் விற்கணும்னு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு
இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி.
இருங்க, ஹாப்பி ரிபப்ளிக் டே சொல்லிட்டோம்ல.
ஹாப்பி ரிபப்ளிக் டே சொல்லிட்டு இந்த பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
ஓ சொல்லிட்டோம், ரைட். இந்த வீடியோ பார்த்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பைசா போல் தைன்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு நிறைய ஹிந்தி ஸ்பீக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த வீடியோ அமைச்சு பார்க்க சொல்லுங்கள். அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வற்புறுத்துங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.